ஃபர்னிச்சரோட எட்டாவது மாச குழுக்களுக்கு வந்திருக்கோம். எட்டாவது மாச குழுக்களுக்கான பரிசு பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்டா குழுக்கள்ல டோக்கன் எடுக்கக்கூடிய நபருக்கு, முதல் பரிசு பெறுபவருக்கு ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் தரோம். அடுத்து ரெண்டாவது பரிசு எடுக்கவங்களுக்கு கார்னர் ஷோஃபா ஒன்று தரோம். அடுத்து ரெண்டு பேருக்கு எல்இடி டிவி தரோம், நாற்பத்தி மூணு இன்ச்சு. மொத்தம் நாலு பரிசு. இப்போ ஃபர்ஸ்ட் மாதம் பரிசு பெறக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்றதை பார்க்கலாம். வந்து நல்லா குலுக்கிட்டு டோக்கன் எடுக்க சொல்லலாம். சரி,
சூர்யா இங்க வா. சூர்யா ஃபர்ஸ்ட் நல்லா குளிக்கு. அந்த குளிக்க மட்டும் போ, நல்லா குளிக்க போ. நல்லா ஆட்டு ஃபர்ஸ்ட் நீ நல்லா குளிக்கு.
நல்லா குலுக்கிடுவோம். வேற வேற சீரியல் நம்பர்ல வரும்.
இன்னொரு இந்த குளிக்கூட சாமி வடிவேலு வா.
நல்லா குலுக்கிட்டு ஒரு டோக்கன், ஒரே ஒரு டோக்கன்.
அறுநூத்தி எழுபத்தி எட்டு six seven eight.
Anand Yagapuram, token number அறுநூத்தி எழுபத்தி எட்டு, ஆனந்த் யாகபுரம். அவங்களுக்கு ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் ப்ரைஸாக தரோம். டோக்கன் நம்பர் அறுநூத்தி எழுபத்தி எட்டு, ஆனந்த் ஜி யாகபுரம். அடுத்து இரண்டாவதா பரிசு பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலி யாருன்றதை பார்க்கலாம். அவங்களுக்கு ஒரு கார்னர் சோஃபா.
ஆ நல்லா குளிக்கு, நல்லா குளிக்கு,
நல்லா குலுக்கிட்டு ஒரே ஒரு டோக்கன்.
நல்லா நல்லா குளிக்கு. எட்நூத்தி பத்து.
டோக்கன் நம்பர் எட்நூத்தி பத்து, தார்னிகா துவரங்குறிச்சி. டோக்கன் நம்பர் எட்நூத்தி பத்து, தார்னிகா துவரங்குறிச்சி. அவங்களுக்கு ஒரு கார்னர் சோஃபா. அடுத்தது மூன்றாவது பரிசு பெறக்கூடிய நபருக்கு நாற்பத்தி மூணு இன்ச் எல்இடி டிவி. அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்றதை பார்க்கலாம்.
ஐயோ
யாரோ ஒருத்தர் வாங்க.
சூர்யா கடைசியா இருக்கிற அவ்வளோதான் முடிஞ்சு. அடுத்து விழுதாடா.
ஒண்ணே ஒன்று மட்டும்.
இரநூத்தி அறுபத்தி மூணு.
டோக்கன் நம்பர் இரநூத்தி அறுபத்தி மூணு we Thenmozhi, Thoppanayakkanur. இரநூத்தி அறுபத்தி மூணு we Thenmozhi, Thoppanayakkanur. அவங்களுக்கு ஒரு நாற்பத்தி மூணு இன்ச் எல்இடி டிவி. அடுத்தது இன்னொரு அதிர்ஷ்டசாலிக்கும் நாற்பத்தி மூணு இன்ச் எல்இடி டிவி. அவங்க யாருன்றதை பார்க்கலாம்.
ஆசுரியா சுத்தி வரானே. இங்க நல்லா குளுக்கு, எனக்கு மாதிரி குளுக்கு. நல்லா குளுக்கு, நல்லா குளுக்குடா. டோக்கன் வருது. ஒண்ணு மட்டும் இருக்கு. எழுநூத்தி பத்து.
டோக்கன் நம்பர் எழுநூத்தி பத்து ஸ்ரீதரன் ராஜாராம், செவந்தாம்பட்டி. டோக்கன் நம்பர் எழுநூத்தி பத்து ஸ்ரீதரன் ராஜாராம், செவந்தாம்பட்டி. அவங்களுக்கு ஒரு நாற்பத்தி மூணு இன்ச் எல்இடி டிவி பரிசா விழுந்திருக்கு. சரி. இதே மாதிரி எல்லா மாசமுமே தொடர்ந்து பணத்தை செலுத்துங்க. கொஞ்சம் ஒரு பதினெட்டு தேதிக்குள்ள பணத்தை செலுத்திடுங்க. விழாதவங்களுக்கு காத்திருங்க, இன்னும் பெஸ்டான பரிசு பொருட்கள் எல்லாமே இருக்கு.
ஆ. இதே மாதிரி மாசம் மாசம் நம்ம குழுக்கள் நடைபெற்று நடைபெற்று இருக்கோம். ஸோ நீங்களும் டெய்லி இந்த மாதிரி வந்து கலந்துக்குங்க. உங்களுக்கான பெஸ்டான பிரைஸ் கிடைக்கும். நன்றி. போதுண்டா.